எனக்கு ஒரு சந்தேகம் சார் இந்த விஷயத்தில். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், ஆனால் வந்து மராத்திலேயோ ஹிந்திலேயோ அது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து இப்ப யாருமே வந்து இந்த அளவுக்கு நடித்தது கிடையாது. திலீப் திலீப் குமார் கூட பார்த்தீங்கன்னா அதில் தீவிரம் காட்டவே இல்லை. ஆனால் சிவாஜி கணேசன் ரொம்ப தீவிரம் காட்டி அதில் நடித்ததா.
அது என்னன்னா, சிவாஜி வந்து பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன், சத்திரியம் இல்லை.
ஆ
அவன் பூனாவில் தான் ஆட்சி நடத்துகிறான். முகலாயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குறான். இங்கே அவனுங்களை அவுரங்கசீப் காலத்தில் அவுரங்கசீப்புக்கு அவன் கொடுத்த தொந்தரவு மாதிரி எவனுமே கொடுக்கல. அந்த அளவுக்கு அவுரங்கசீப் இது தொந்தரவு பண்ணிட்டான். தொந்தரவு பண்ணது மாத்திரம் இல்லாமல் அப்படியே ஜெயிச்சுக்கிட்டு போய் கல்கத்தா வரணும். அரபிக்கடலில் இருக்கிற பூனாவில் ஆரம்பித்து வங்காள விரிகுடாவில் இருக்கிற கல்கத்தா வரலும் அப்படியே பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு கீழே வந்துட்டான், தஞ்சாவூர் வரலும் வந்துட்டான். தஞ்சாவூர் இன்றைக்கி சர்வோஜி மகாராஜாலாம் மராத்திய ராஜா தான் இருக்கார்.
ஆமாம், இன்னமும் இருக்குது.
இப்போ ராஜாராம் போன்ஸ்லேன்னு இருக்கார், மராத்தியர் தானே அவர். அவர் தான் ராஜாவாக இருக்கார், தஞ்சாவூர் ராஜா. அது அந்த அளவுக்கு அவன் கீழே வந்துட்டான், அந்த அளவுக்கு வந்தான். அதில் என்னன்னா, நாடுகளையெல்லாம் பிடிச்சிட்டு வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு ராஜாவா பட்டம் சூட்டிக்கிறதுக்கு வரும்போது காகப்பட்டவங்களோட தான் ராஜகுரு ஐயா ஐயங்கார், நீ சத்திரிய இல்லை, நீ பதவி ஏற்க முடியாதுங்கிறது தான் கதை. அதுதான் அந்த டைலாக். நான் பிடித்த சூரக்கோட்டை வேண்டுமாம், நான் வேண்டாமாம், நான் பிடித்த அந்த பூனா வேண்டுமாம், நான் வேண்டாமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு படியாக பதிமூணு படி ஏறி போவார். ஏறி போய் சிம்மாசனத்தில் உட்காருவார். அந்த சீனை மாத்திரம் தான் ராமன் தென்னு ராமநடியில் போட்டாங்க. அதில் பல ஆன்டி பிராமின், பிராமண எதிர்ப்பு, சாமியார்களை பற்றி இப்படி தான் கிடையாது. அதை தான் நான் வழக்கமாக உங்களுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். புலித்தோலில் உட்காந்துருப்பார் காகப்பட்டர். சிஷ்யன் கேட்பான், ஏதோ கேட்டபோது, சிஷ்யா, நாம் எதிலுமே நேரடியாக இறங்கக்கூடாது, மற்றவர்களை தூண்டி விட்டு தான் நாம் வேலையை செய்ய, லாபத்தை மட்டுமே நாம் பார்க்க வேண்டுமே தவிர நாம் நேரடியாக போய் இறங்கக்கூடாது. நான் எதன் மீது அமர்ந்திருக்கிறேன்? புலித்தோலின் மீது. இந்த புலியை நாம் பார்த்திருக்கிறோமா? படத்தில் கூட பார்த்ததில்லை குருவே. அது வாழுகின்ற காட்டுக்காவது நாம் போயிருக்கிறோமா? இல்லை குருவே. ஆனால் புலித்தோல் நம்மிடம் இருக்கிறது. யாரோ ஒரு வேடன் உயிரை திருடமாக மதித்து புலிக்கு பயப்படாமல் வேட்டையாடி கொன்ற அந்த தோல், அந்த பலன் நம்மிடம் இருக்கிறது. உழைப்பு அவனுக்கு, பலன் நமக்கு. இப்படித்தான் இருக்க வேண்டும். இதுதான் பிராமின்ஸ் அப்படின்னு.